சுபான்ஷு சுக்லா நம்ம இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு விண்வெளி ஆராய்ச்சியாளர். கடந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி விண்வெளிக்கு புறப்பட்டாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு மணி நேரம் கழிச்சு ஐஎஸ்எஸ்எஸ் போய் சேர்றாங்க. பதினெட்டு நாள் ஐஎஸ்எஸ்எஸ்ல, அதாவது இந்தியன் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இவங்களோட ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு சில பிளான்ட்ஸ் வகைகளை கொண்டு வளர்க்கறது, அந்த மாதிரி ஆராய்ச்சிலாம் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. விண்வெளியில இருக்க ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இவங்களோட ஆராய்ச்சியை முடிச்சுட்டு இவங்க ஸ்பேஸ் எக்ஸ் டிராகனுங்கிற விண்கலத்திலே திரும்ப பூமிக்கு ரிட்டர்ன் ஆகுறாங்க. பதினாலாம் தேதி பூமிக்கு திரும்புறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு பூமியை வந்து சேர்றாங்க. அமெரிக்கா கடற்பகுதியில் கரெக்டாக நாலரை மணிக்கு லேண்ட் ஆகுறாங்க. இந்த சாதனையை குறித்து சுபன்ஷு சுக்லாக்கு பலரும் வாழ்த்து தெரிவிச்சு வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த பயமும் இல்லாமல் திரும்ப பூமிக்கே பத்திரமா லேண்ட் ஆயிருக்காங்க. இதுல இருந்து என்ன புரிய வருதுன்னா, உங்கள் லட்சியத்தை நோக்கி நீங்கள் முன்னேறிட்டே இருங்க, உங்கள் வெற்றி உங்கள் கையிலேயே வந்து சேரும்.